அம்மாவுக்கும் கட்டின பொண்டாட்டிக்கும் எப்ப சண்டை வராம இருக்கோ அது அப்பதான் ஒரு ஆண்மகன் நிறைவான மகிழ்ச்சி அடைகிறான் அப்படின்ட்டு சொன்னா, முதல்ல உங்க பிறந்த வீடு புகுந்த வீடு இருக்கட்டும், அவங்களுக்கு நிறைவான மகிழ்ச்சி இருக்குதா அப்படின்னு கேட்டா அது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா இருக்கு. ஒரு சின்ன பையனை நம்ம எழுப்பி கேட்டோம்னா, சின்ன பையன்ட்டே கேளுங்க, கொஸ்டின்ல கேட்கிறாங்க, பார்வதி தேவி ஏன் சிவபெருமானை மணந்தார்னு ஒரு கொஸ்டின். இவன் என்ன எழுதியிருக்கான் தெரியுமா? சிவபெருமான் துணி உடுத்துவதில்லை, அதனால் துணி துவைக்க வேண்டிய அவசியம் என்பது இருக்காது. Number first point. Sivaperuman தலையில் ஜடாமுடியுடன் கங்கை நதி ஓடிக்கொண்டிருக்கும், அதனால் தண்ணி பிடிக்க வேண்டிய அவசியம் என்பது இருக்காது. ஈஸியாக மோட்டர் போட்டு ஈஸியாக டேங்கில் ஏத்தி கொள்ளலாம். மூணாவது பாயிண்ட், சிவபெருமான் தலையில் நிலா இருக்கும், அதனால் கரண்ட் பில் கட்ட வேண்டிய அவசியம் என்பது இருக்காது. நாலாவது பாயிண்ட் is very important. சிவபெருமானுக்கு அம்மா அப்பா இல்லை, அதனால் மாமியா மருமக சண்டையே இல்லைன்னு போட்டு முடிச்சான். அப்ப யோசிச்சு பாத்தீங்களா, ஒரு சின்ன பையனை கூட எந்த அளவு தாக்குதல் நடத்திருக்கா அப்படின்னா ஒரு ஆண்களுடைய நிலைமை எவ்வளவு மோசமான ஒரு நிலைமையா இருக்குது. ஆனா நீங்க இந்த மாமியார் கூட மாசம் நாத்தனார் குசும்பு எல்லாமே புகுந்த வீட்டுல தானங்க அந்த டார்ச்சர் இருக்கு, பிறந்த வீட்டுல இல்லையேன்னு சொல்லி நிறைய கேள்விகள் கேட்டு போயிருக்காங்க. இதற்கெல்லாம் நிறைவு பேச்சாளராக சாந்தி ரவிச்சந்திரன் அவர்கள் வராங்க. ஒரு பெரிய அட்டகாசமான கைத்தட்டல் கொடுத்து புகுந்த வீடே அப்படின்னு பேசுவதற்காக ராம்கோ ஸ்கூல்ல பள்ளி ஆசிரியராக இருக்கக்கூடிய சாந்தி அவர்களின் பேச்சு. அவங்க பேசுனதுக்கு அப்புறம் 5 நிமிடத்தில் நம்ம தீர்ப்பு. பிறந்த வீடா புகுந்த வீடா, ரெண்டுத்துக்கும் நடுவுல ஒரு வீடு. ஒண்ணு நீங்க அதை நினைச்சிடாதீங்க, ரெண்டு ஏதாவது ஒரு வீடு தான்.
உயிர் நாவில் உருவான உலக மொழி எம்மொழியாம் தமிழ்மொழி, செங்கோல் ஈன்ற மொழி, சங்கம் வளர்த்த மொழி, சங்கென முழங்கும் மொழி, கொஞ்சம் இலக்கணமும் கொஞ்சம் இலக்கியமும் கெஞ்சி பேசும் இயல்பு மொழி, மூன்றெழுத்தில் உலகாளும் என் தாய்மொழி, அதுவே என் தமிழ்மொழி. என் தாயாம் தமிழ் மொழியை வணங்கி என் தமிழ் உரையை தொடங்குகின்றேன்.
ஆஹா, வணக்கம். அதான் ஒரு ஆசிரியருங்கிறது அழகான ஒரு தமிழ் வணக்கம். வணக்கம்ங்க.
செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம், அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை என்று செவிச்செல்வத்தை பெற அமர்ந்திருக்கும் பார்வையாளர் அனைவருக்கும் என் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். புன்னகைக்கு அரசியாய், புன்னகைக்கு அரசியாய் புகுந்த வீட்டிற்கு பெருமை சேர்க்கும் என் நடுவர் அவர்களுக்கு என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆஹா, வணக்கம் வணக்கம்ங்க.
நடுவர் அவர்கள், இன்னைக்கு என்ன தலைப்புன்னு கொஞ்சம் சொல்ல முடியுமா?
5 பேச்சாளர் மூக்கு முக்கு நக்கு நக்கு நாக்கு நக்கு எல்லாம் போட்டு பிரிச்சு அடிச்சதுக்கு அப்புறம் என்ன தலைப்புன்னு தெரியுமா? பிறந்த வீடா புகுந்த வீடாதாங்க, அவ்வளவுதாங்க. ஒரு பெண்ணை பெருமைப்படுத்துவது.
இலைமறை காய்மறையாக பிரீதா சுகுமாரன் குமுதாவும் அழகா பேசுனாங்க. ஆனா போன்ல சொல்றாங்க, சார் என் பேருக்கு பின்னாடி என் வீட்டுக்காரர் பேரை போடுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஏன் பெருமைப்படுத்துவது பிறந்த வீடுனா எங்க அப்பா பேரை போடுங்க, எங்க அம்மா பேரை போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கலாம்ல. ஏன் என் வீட்டுக்கார பேரை போடுங்க, என் வீட்டுக்கார பேரை போடுங்கன்னு ஏன் சொல்றீங்க? ஏன்னா எங்க புகுந்த வீட்டுல தாங்க உங்களுக்கு பெருமையே இருக்கு. இதை தாங்க எங்க கிராமத்துல
எப்படி அஸ்திவாரத்தை பிடிச்சாங்க பாத்தீங்களா? பிரீதா சுகுமாரன் தானே உங்க பேரு? பாத்தியா?
இதைத்தாங்க எங்க கிராமத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஈசல் இருப்பது மண்ணுக்குள்ள, ஈசல் இருப்பது மண்ணுக்குள்ள, பாம்பு இருப்பது பொந்துக்குள்ள, பறவை பறப்பது வானத்துல, தாமரை பூப்பது குளத்துக்குள்ள, உலகத்துல இருக்கிற பொய்யெல்லாம் சிலரது வாயுக்குள்ளன்னு சொன்னா இது எப்படிங்க இருக்கும்? அதாவது கேட்கிறவன் கேன பையனா இருந்தா KR Vijaya வீட்டுல KTV தெரியுதுன்னு இவங்க சொல்லுவாங்களாம்.
சரோஜாதேவி கொண்டையில சன் டிவி தெரியாதா? ஏன் மனோரமா ஆட்சி கொண்டையில மக்கள் டிவி தெரியாதா?
நடுவர் அவர்களே, உங்ககிட்ட ஒரு 3 கேள்வி மட்டும் கேட்டுட்டு நான் தலைப்புக்குள்ள போறேன்.
3 கேள்வி கேளுங்க பார்க்கலாம். கொஞ்சம் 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 ஈஸியான கொஸ்டினா கேளுங்க மேடம்.
எனக்கு விவரம் தெரிஞ்சதுல இருந்தே
டீச்சர் வேற, எனக்கு கொஞ்சம் பேச பயமா இருக்குது. இம்போசிஷன் எதுவும் கொடுத்துறாதீங்க.
சொல்லுவாங்க, பால் குடிச்சா நல்லா வளரலாம்னு சொல்லுவாங்க.
ஆமா,
ஆனா எனக்கு விவரம் தெரிஞ்சதுல இருந்து பூனை பாலை மட்டும்தான் குடிக்குது. ஏன் நடுவர் அவர்களே வளரவே இல்லை?
உனக்கு இது தேவையா? நெக்ஸ்ட்.
அதாவது டெய்லி நடந்தா உடம்பு குறையுதுன்னு சொல்லுவாங்க.
ஆமா,
எங்க ஊர்ல இருக்க கோயில் யானை ஒரு நாளைக்கு 4 மணி நேரம் நடக்குது. ஆனா எதுக்கு நடுவர்களே அதுக்கு உடம்பு குறையவே இல்லை?
அது யார்கிட்ட கேட்கணுமா? யானைகிட்ட தானே கேட்கணும். சரி, கேட்டுருந்தேன் மேடம்.
அதாவது
ஒரு பூனை முடிஞ்சிச்சு, ஒரு யானை முடிஞ்சிச்சு, அடுத்து மூணாவதா இருக்கு வரும் பாருங்க அனிமல்.
கொழுப்பு நிறைந்த உணவுகளை சாப்பிட்டா கொலஸ்ட்ரால் வரும்னு சொல்றாங்க. ஆனா நாங்க வளர்க்கிற ஆடு வெறும் பச்சை புல்லை தவிர வேற எதுவுமே சாப்பிடாது. ஆனா அதுக்கு உடம்பு ஃபுல்லா கொழுப்பு. அது எப்படி நடுவர்களே?
இப்ப நான் ஒண்ணு கேட்கட்டுமா? கொசு கடிச்சா யானைக்கால் வருங்காங்க, யானை கடிச்சா கொசுக்கால் வருமாங்க? மின்னலை பார்த்தா கண்ணு போயிருங்கிறாங்க, கண்ணை பார்த்தா மின்னல் போயிருமாங்க.
பிரீதாக்கு தான் விவேக் காமெடி தெரியுமா என்னன்னு தெரியல. எனக்குமே வடிவேல் காமெடி ஒண்ணு தெரியும். வடிவேல் கேட்பாரு அவங்க அம்மாட்ட, 10 மாசம் சுமந்து பத்தேன், 10 மாசம் சுமந்து பத்தேன்னு சொல்ற, வயிற்றுக்குள்ள குரங்கு மாதிரி இப்படி உட்கார்ந்து இருந்தேன். ஒரு ஃபேன் இருக்குமா, ஒரு லைட் இருக்குமா, ஒரு தண்ணி மோந்து குடுக்கறதுக்கு செம்பாது இருக்குமான்னு கேட்பாங்க.
ம்
அது இவங்க இப்ப பேசுறத பார்த்தா எனக்கு அப்படிதான் இருக்கு. உங்க பிறந்த வீட்டுல பெருமைப்பட்டுக்கிட்டே இருக்கிறவங்க பிறந்த வீட்டுல இருக்க வேண்டியதானே, எதுக்கு புகுந்த வீட்டுக்கு வர்றீங்க?
ஆ ஆ சிங்கங்க, வாழ்வு கொடுத்த செம்மல்கள் ஆண்கள் உட்கார்ந்து இருக்காங்க பாருங்க.
இதாங்க இயற்கையோட நீதி.
அவர் இனிமே கையை தட்ட மாட்டேன்ட்டார், தட்டுவீங்க இனிமே அப்படின்னு பக்கத்துல கையை கட்டிட்டார்.
இதாங்க இயற்கையோட நீதி. ஒரு பெண் பிறந்தால் புகுந்த வீட்டுக்கு போய் தான் ஆக வேணும், அதுதான் நீதியே.
ம்
அதோட நடுவர் அவர்களே, முன்னாடி காலத்துல எல்லாம் பெண் பிள்ளைகளை பெத்தவங்களை செவிலி தாய் வளர்ப்பாங்க.
ம்
இப்பெல்லாம் செல்போனு தான் வளர்க்குது. இந்த செல்போனு வளர்க்கறத பார்த்து பெத்தவங்க அப்படியே மடியில நெருப்ப கட்டிக்கிட்டு இருக்காங்க, இதை எப்படா கல்யாணம் பண்ணி கொடுப்போம் அப்படின்னு சொல்லி. அப்ப அம்மாவும் அப்பாவும் சொல்லுவாங்க, இங்க வா, ஒரு டிகிரிய படி, ஒரு டிகிரிய படிச்சியா நாங்க சொல்ற மாப்பிள்ளைக்கு கழுத்தை நீட்டி குடும்பம் நடத்த பாரு அப்படின்னு சொல்லி பெண்களோட கல்விக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற இடம் தான் இந்த பிறந்த வீடு. இவங்க சொல்றாங்க அடித்தளம் போட்டோம் அடித்தளம் போட்டோம்னு.
ம்
அந்த அடித்தளத்தை அப்படியே நிப்பாட்டிட்டா அது எப்படி சொல்லுவாங்க?
உண்மையிலே இந்த ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற இடம் அப்படிங்கிறாங்கல்ல, உண்மையிலே இந்த பெண்களுக்கு எந்த இடத்துல முற்றுப்புள்ளி வைக்கிறாங்கன்னே தெரியல. இப்போ ஒரு பெண் பிறந்த வீட்டுல இருக்கும்போது என்ன சொல்றாங்க, அந்த பிள்ளை சுடிதார் போட்டு பார்க்கணும்னு ஆசைப்படும். சுடிதார் போட்டுக்கிடவாமா? ஹலோ, இதெல்லாம் உன் புருஷன் வீட்டுல போய் பாத்துக்கோ, என் வீட்டுல நான் உன்னை நல்லபடியா வளர்க்கணும், ஒருத்தன்ட்ட புடிச்சு கொடுக்கணும். சரி, சுடிதார் கேன்சல். மா படத்துக்கு போகணும்னு ஆசையா இருக்கு. ஹலோ, இதெல்லாம் கல்யாணம் பண்ணி உன் புருஷன் கூட்டு போவான், இங்கெல்லாம் எதிர்பார்க்காத, உன்னை நல்லபடியா வளர்த்து ஒருத்தன் கையில புடிச்சு கொடுக்கணும். சரி, ஓகே, சினிமா கேன்சல். ஏம்மா அந்த ஊருக்கு போகணும், அந்த ஊருக்கு போற வேலையெல்லாம் அங்க வச்சுக்கிடாத, அதெல்லாம் கல்யாணம் முடிஞ்சு ஒருத்தன் கையில புடிச்சு புடிச்சு. சரி ரைட்டு, கேன்சல். கல்யாணம் முடிஞ்சு அந்த பிள்ளை நிறைய கனவுகளோட புகுந்த வீட்டுக்கு வலது கால் எடுத்து வச்சு வருது. இங்க வந்து கேக்குது, ஏங்க சுடிதார் போட்டுக்கிட்டுமா? படார்னு சொல்லுவான். அந்த சுடிதார் போல வேலையெல்லாம் உங்க அம்மா வீட்டோட நிப்பாட்டிக்கோ, இங்க வந்துச்சுன்னு வச்சுக்கோ அவ்வளவுதான், உங்க ஆத்தா வீட்டுக்கு கிளம்பிரு. எங்க அந்த சினிமாவை கூட்டு சினிமா பாக்குற சோழியை பாக்குறதுலாம் உங்க அம்மா வீட்டோட கட் பண்ணிக்கோ. எங்க அந்த ஊருக்கு போற, அந்த ஊருக்கு போற வேலையில உங்க அம்மா வீட்டுக்கு போற, உங்க ஆத்தா வீட்டுக்கு, இதெல்லாம் அங்கே கட் பண்ணிரு. அப்ப பெண் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில முற்றுப்புள்ளி எங்க வைக்கிறதுன்னு யோசிச்சு பாருங்க. பெண் பிள்ளைகளை யோசிச்சு பாருங்களேன். அப்பா கிட்ட கேட்கணும், அண்ணா கிட்ட கேட்கணும், அவர்கிட்ட கேட்கணும், மகன் கிட்ட கேட்கணும். அவ்வளவுதாங்க பெண்களுடைய வாழ்க்கை முடிந்தே விடுகிறது அப்படின்ட்டு ஒரு கவிதை படிச்சேன். இதுதான் பெண்களுடைய நிலைமை அப்படின்னு சொன்னா நான் தீர்ப்புக்கு வந்துருதான் நினைக்காதீங்க, நீங்க பேசுங்க, அப்புறம் தான் நான் தீர்ப்பு சொல்லுவேன்.
நீங்க ஒரு பிரபலமான நடிகர், நேர்ல நிறைய நடிகர்லாம் நேர்ல பார்த்திருப்பீங்க. ஆனா நான் அப்படி இல்லை நடுவர் அவர்களே.
ம்
நான் வந்து நேர்ல நிஜமாவே பார்த்த ஒரு நடிகர் எங்க ரமேஷ் அண்ணா தான், உமா ரமேஷ் அண்ணா தான்.
ஆஹா.
தன்னுடைய பிறந்த வீட்டில் வெறும் 12ஆம் வகுப்புமே படித்த தன்னுடைய மனைவிய அவர் பெரிய வேலையெல்லாம் பார்க்கலாம் இல்ல, நான் ஆட்டோக்காரன் ஆட்டோக்காரன் நாலும் தெரிஞ்ச ரூட்டுக்காரன்னு நாலு பக்கமும் தெரிஞ்சு தன்னுடைய மனைவிய என்ன படிக்க வச்சாருன்னு தெரியுமா நடுவர்களே?
ம்
MA BA பிஎட்டும் ஹிந்தி லிட்ரேச்சராகவும் ஆக்கியிருக்காங்க.
அருமை
இது எங்களுக்கு பெருமை இல்லையா நடுவர் அவர்களே?
அருமை.
ஒரு செய்தித்தாள்ல சமீபத்துல ஒண்ணு படிச்சேன். அவங்க கோவில்பட்டி பெரிய பேச்சாளர், பட்டிமன்ற நடுவர் வேற.
ம்.
அவங்க bharathiyar பல்கலைக்கழகத்துல எம்ஃபில் படிச்சுக்கிட்டு இருக்கும் போது அறிவொளி இயக்கம் என்ற ஒரு இதுல வந்து அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, துபாய்க்கு அவங்களுக்கு பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அப்ப துபாய்க்கு போயிட்டு வந்துட்டாங்க. எல்லாருடைய மேடை அனுபவங்களையும் கேட்கறாங்க. சார் உங்களுக்கு மேடை அனுபவங்கள்லாம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அப்ப அதே அந்த அம்மாட்ட கேக்குறாங்க, மேடம் நீங்க இவ்வளவு சின்ன வயசா இருக்கிறீங்க, எப்படி உங்க வீட்டுக்காரர் இங்க இருந்து துபாய்க்கு அவ்வளவு தூரத்துக்கு அனுப்புனாரு அப்படின்னு கேட்டாங்க. அப்பதான் அந்த அம்மாவுக்கே தெரிஞ்சுச்சான், ஒரு பெண் சாதிக்கணும்னா தன்னுடன் கணவன் சப்போர்ட்டா இருக்கணும், குடும்ப உறுப்பினர்கள்லாம் அவங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கணும். அப்பதான் அந்த அம்மா யாரு நடுவர் அவர்களே அவங்க?
அது நான் தாங்க. என்னுடைய ஹிஸ்டரி பூரா படிச்சுட்டு வந்து எவ்வளவு அழகா சொல்றாங்க பாத்தீங்களா? இதுதான் ஒரு அழகான பேச்சாளருங்கிறது.
அதாவது ஒரு பெண் கல்யாணம் இல்ல madam, Tamil teacher.
நீங்க ஹிஸ்டரி டீச்சரா மேடம்? Tamil teacher ஹிஸ்டரியை புரட்டி பார்த்துன்னு சொல்லியிருக்கு. அதற்காகவே ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுக்கலாம்.
ஒரு பெண் கல்யாணம் முடிஞ்சு புகுந்த வீட்டுக்கு போகும்போது எப்படி இருக்கான்னு தெரியுமா நடுவர் அவர்களே? அப்படியே நின்னா குத்து விளக்கு, நின்னா குத்து விளக்கு, உக்காந்தா நெய் விளக்கு, அண்ணாந்தா அகல் விளக்கு, பார்த்தா பாச விளக்கு, அப்படி அனைத்து விளக்குமாக தெரிஞ்சு ஒரு குடும்பத்தையே ஒளிமயமாக ஆக்குறவங்க தான் எங்கள் பெண்கள் நடுவர் அவர்களே.
ஆஹா. ம். இதெல்லாம் நான் இந்த மாதிரி டயலாக்லாம் நான் மேடையில சொல்ல மாட்டேன் மேடம். நின்னா குத்து வழக்கு, நடந்தா அந்த வழக்கு, கீழேன்னு ஒருத்தன் படா நினைச்சு மொத பல்ல வழக்குன்றுவான். அதனால 2K kids கிட்ட நான் ரொம்ப கேர்ஃபுல்லா இருப்பேன். அவன்கிட்ட அந்த பத்தியா அவன் ஏன் அமைதியா இருக்கான், அவன் கையில போன் இருக்க தண்டி அமைதியா இருக்கான். போனை புடுங்கிட்டா பட்டக்குன்னு இதாயிருவான். ஒரு காலத்துல குழந்தைகளுக்கு செல்லம் கொடுத்தா தான் குழந்தைகளுக்கு பிடிக்கும். இன்னைக்கு செல்லு கொடுத்தா தான் குழந்தைகளுக்கே பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு சொன்னா எந்த அளவு தலைமுறை மாற்றத்துல நம்ம இருக்கிறோம் பாருங்க. சொல்லுங்க சொல்லுங்க.
ஐஸ்வர்யா மேடம் சொன்னாங்க, அவங்க தூங்குவாங்களாம், அவங்க அப்பா என் செல்லக்குட்டி தூங்கட்டும் அப்படின்னு சொல்லுவாங்களாம்.
ம்.
இதெல்லாம் நல்ல பழக்கமா? எனக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்தா என்னுடைய பெண் குழந்தை என்ன பார்த்துதான் வளருவா, அப்ப அவளும் தூங்குவாள்ல.
ஆ.
இதெல்லாம் ஒரு நல்ல பழக்கமா?
ம்.
செல்போனை காணான்னு தேடுவாங்களாம், புக்கை காணான்னு தேடுவான்னு சொன்னா கூட நான் ஏத்துக்குவேங்க. ரிமோட்டை காணா செல்போனை காணான்னு தேடுறதெல்லாம் கொஞ்சமாவது ஏத்துக்கிற முடியுதா நடுவர் அவர்களே?
ஆ.
அதோட பாத்தீங்கன்னா பிறந்த வீட்டுல பெண் வெறும் மகாலட்சுமியாக மட்டும்தான் இருக்கிறா. ஆனா எங்க புகுந்த வீட்டுக்கு வரும்போது பெண் எப்படிலாம் வர்றான்னு தெரியுமா நடுவர் அவர்களே? பிறந்த வீட்டிலிருந்து புகுந்த வீட்டிற்கு வரும்போது அதிர்ஷ்டலட்சுமியாக வர்றா. பிறந்த வீட்டிலிருந்து புகுந்த வீட்டிற்கு சீர்களை கொண்டு வரும்போது தனலட்சுமியாக வருகிறார். ஆண் என்ற ஆளுமையை ஆளுவதால் அவள் அதிர்ஷ்டலட்சுமியாக ஆகிறாள். கணவனுடைய அத்துணை வெற்றிகளுக்கும் துணையாக இருப்பதால் அவள் விஜயலட்சுமியாக ஆகிறாள். தன்னுடைய கணவனை அப்பாவாகவும் மாமனார் மாமியாரை பாட்டி தாத்தாவாகவும் உயர்த்துவதால் அவள் கஜலட்சுமி ஆகிறாள். குழந்தை பேறு பெறுவதால் சந்தான லட்சுமி ஆகிறார்.
மூன்று வேளையும் புகுந்த வீட்டில் சமைத்து போடுவதால் அவள் தானிய லட்சுமி ஆகிறாள் நடுவர் அவர்களே.
உண்மையிலே அந்த அத்தனை லக்ஷ்மிய சொன்னாங்க பாத்தீங்களா? அந்த பழைய காலத்துல ஒரு பாடல் இருக்கும், நகையினட்டும் போட்டிருந்தா சொர்ண லட்சுமி, நமக்கு நஞ்சையும் புஞ்சையும் வாங்கி தந்தா தானிய லட்சுமி, மானம் காக்க துணிஞ்சு நின்னா வீரலட்சுமி, மானம் காக்க துணிஞ்சு நின்னா வீரலட்சுமி, எதையும் மனசு வச்சு ஜெயிச்சு வந்தா விஜயலட்சுமி. எத்தனை லட்சுமி பாருங்கய்யா, இது என்ன லட்சுமி கூறுங்கய்யா, நம்ம அத்தனை பேருக்கும் படி அளக்குற அண்ணா லட்சுமி பாருங்கய்யா, அட அண்ணா லட்சுமி பாருங்கய்யா. வரதப்பா வரதப்பா கஞ்சி வரதப்பா, கஞ்சி களையம் தன்னை தலையில் சுமந்து வஞ்சி வரதப்பா. எவ்வளவு அழகான ஒரு பாடல் வரி. இந்த காலத்திலையும் ரசிக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அதுதான் அந்த காலத்துக்கும் இந்த காலத்துக்கும் ஒரு அரியான வித்தியாசம்.
பிறந்த வீட்டில் ஒவ்வொரு பெண் மாதம் தோறும் வரும் 3 நாட்களை வந்துவிட்டதே என்று வருந்திக் கொண்டிருப்பாள்.
நிறைவாக
அதே பெண் புகுந்த வீட்டில் வருந்திக் கொண்டுதான் இருக்கிறார். அந்த 3 நாட்கள் சற்று நீட்டித்திருந்தால் மழலை செல்வம் என் மடியில் தவிழ்ந்திருக்குமே என்று. ஒரு சாதாரணமான மனிதனோட வலி எவ்வளவுன்னு தெரியுமா? வலியை தாங்கக்கூடிய அளவு 45 டன்னு. ஆனா பிரசவத்தின் போது ஒரு பெண் வலியை தாங்கக்கூடிய அளவு 54 டன்னு. 20 எலும்புகளையும் ஒரே நேரத்தில் முறிப்பது போன்று அவ்வளவு வலிகளை தாங்கிக் கொண்டு குழந்தை செல்வத்தை பெறுகிறாளே, அதுவே எங்கள் புகுந்த வீட்டுக்கு கிடைத்த பெருமை அல்லவா நடுவர் அவர்களே. அதாவது ஒரு கதை மட்டும் சொல்றேன். ஒரு காட்டுல ஒரு ராஜா இருந்திருக்கு, அதாவது சிங்கம். அந்த சிங்கம் என்ன செய்யுது அப்படின்னா அனைத்து மிருகங்களையும் கூப்பிட்டு ஒரு கூட்டம் போடுது. அதாவது நான் பக்கத்து காட்டுக்கு போயிருந்தேன், அங்க பக்கத்து காட்டுல இருக்க ராஜா வந்து ஒரு 4 மக்காச்சோள கதிர்களை கொடுத்தாரு. இந்த 4 மக்காச்சோள கதிர்களை எந்த விலங்குகளாவது 4 பேர் எடுத்துக்கோங்க, எடுத்துக்கிட்டு மக்காச்சோள கதிரை நல்ல சுவையா யாரு சமைச்சு கொண்டு வர்றீங்களோ அவங்களுக்கு ஒரு பரிசு அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஃபர்ஸ்ட் வந்து கரடி வந்து ஒரு மக்காச்சோள கதிரை எடுத்துக்கிறது. அடுத்து வந்து நரி வந்து ஒரு மக்காச்சோள கருதை எடுத்துக்கிறது. அடுத்து வந்து குரங்கு வந்து ஒரு மக்காச்சோள கருதை எடுத்துக்கிறது. அடுத்து வந்து மானு வந்து ஒரு மக்காச்சோள கருதை எடுத்துக்கிறது. 2 நாள் கழிச்சு கரடி வருது. கரடி எப்படி கொண்டு வருதுன்னு தெரியுமா? அந்த மக்காச்சோள கதிரை நல்லா உதுத்து போட்டு தேனெல்லாம் கலந்து ஒரு ஸ்வீட்டா ஒண்ணு வந்து கொண்டு வந்து எல்லாரோட அரசவையில இருக்க எல்லாத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்குது. எல்லாரும் சாப்பிடுறாங்க. இது நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரி, மத்த 3 விலங்குகளும் வரட்டும், வந்ததுக்கு அப்புறம் நம்ம யாருக்கு தீர்ப்புன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்தபடியா நரி வருது. நரி வந்து உப்பு மிளகு லெமன் எல்லாம் போட்டு நல்ல ஒரு புளிப்பு சுவையோட வந்து கொண்டு வந்து எல்லாருக்கும் கொடுக்குது. இது ஒரு சுவையா இருக்கு, நல்ல இது ஒரு புளிப்பு சுவையா இது ஒரு இதா இருக்கு. சரி, அடுத்த 2 விலங்குகளும் வரட்டும், வந்ததுக்கு அப்புறம் அடுத்து இறுதியா தீர்ப்ப சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்து குரங்கு வருகிறது. குரங்கு அப்படியே பாப்கார்னா உதுத்து போட்டு பாப்கார்ன், அது மொறு மொறுன்னு பாப்கார்னா செஞ்சு கொண்டு வந்து எல்லாத்துக்குமே கொடுக்குது. கொடுத்தோன்னே மொறு மொறுன்னு இது வேற லெவலா இருக்கு டேஸ்ட் அப்படின்னு சொல்றாங்க. சரி, இறுதியா மான் வரட்டும் அப்படின்னு மானுக்காண்டி வெயிட் பண்றாங்க. மானு ஒரு வார காலமா வரவே இல்லை. ஒருவேளை சிங்கத்துக்கு ஒரு சந்தேகம் வந்துருச்சு, சரி மானே இந்த மக்காச்சோள கதிரை ஃபுல்லா சாப்பிட்டுருச்சோ அப்படின்னு. ஒரு வாரம் கழிச்சு மானு வருது. மானு வந்து சொல்லுது, என்ன நான் வந்து தாமதமா வந்துட்டேன், என்னைய மன்னிச்சுக்கோங்க, ஒரு 5 நிமிஷம் மட்டும் என் கூட வாங்க அப்படின்னு சொல்லி அனைத்து விலங்குகளையும் ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போகுது. கூட்டிட்டு போனா அந்த இடத்துல அது வந்து சொல்லுது, நீங்க வந்து எனக்கு கொடுக்கும் போதே இது வந்து ஒரு அரிதான மக்காச்சோளம்னு சொல்லி சொன்னீங்க, இதை வந்து நான் சுவைப்பட சமைச்சு கொடுத்துருந்தேன்னா அது கொஞ்ச நேரத்துல காலியா இருக்கும், அதுவுமே எல்லாருடைய பசியை போக்கிருக்காது, ருசியை மட்டும்தான் போக்கிருக்கும். நான் நினைச்சேன் எல்லாருடைய பசியை போக்கக்கூடியதாக இருக்க வேண்டும் என்றால் என்ன செய்யலாம்னு நினைச்சேன், அதை வந்து என்ன பண்ணிட்டேன், விவசாயமா செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது என்ன பண்ணுது, விளைஞ்சிருச்சு. விளைஞ்சனையும் அப்ப அந்த சிங்கத்துக்கிட்ட வந்து சொல்லுது, அதாவது நான் வந்து சமைச்சிருந்தா அதோட பசியை தான் போக்கிருக்க முடியாது, எல்லாரோட ருசி மட்டும்தான் வந்திருக்கும்.
ம் ம். இப்ப எல்லாருடைய அது விதை நெல் மாதிரி பயன்படுத்தினா எல்லாருடைய பசியையும் போக்கும்.
ஆனா
ம்
நீங்க எதிர்காலம் கருதி அனைத்து விலங்குகளோட பசிய போக்கிருக்கீங்க அப்படின்னு சொன்னாங்க.
ம்
இந்த மான் என்பது பெண்கள் மாதிரி குடும்பத்தில் வரும் வரவு செலவுகளை என அனைத்தையும் எதிர்காலத்துக்கு என்னெல்லாம் தேவைப்படுதுன்னு நினைச்சு நாங்க செலவு பண்றோம் பாருங்க நடுவர் அவர்களே. அதுதான் எங்க புகுந்த வீட்டின் பெண்களோட பெருமை நடுவர் அவர்களே. உங்ககிட்ட ஒரே ஒரு கொஸ்டின் மட்டும் கேட்கிறேன்.
ம்.
இட்லி எவ்வளவு நடுவர் அவர்களே? ஒரு இட்லியோட விலை எவ்வளவு?
10 ரூபா.
ஒரு தோசையோட விலை எவ்வளவு?
40 ரூபா.
40 ரூபா. இட்லி ஊத்துறதுக்கு எத்தனை கரண்டி மாவு தேவைப்படும்?
ஒரு கரண்டி.
தோசை ஊத்துறதுக்கு எத்தனை கரண்டி மாவு தேவைப்படும்?
ஒரு கரண்டி.
ஒரு கரண்டி. இந்த பிறந்த வீட்டு பெண்கள்லாம் இட்லி மாதிரி தனக்குத்தானே கும்முன்னு அமைதியா உட்காந்துக்குவாங்க. ஆனா எங்க பிறந்த வீட்டு பெண்கள்லாம் தோசை மாதிரி நடுவர்களே அப்படியே பறந்து விரிந்து அனைவருடைய பசியை போக்கக்கூடியவர்களாகவும் விலை மதிப்பு மிக்க பெண்களாகவும் இருக்கிறவங்க தான் நடுவர்களே எங்க புகுந்த வீட்டு பெண்கள்.
இட்லி இவங்களா? தோசை இந்த புருஷன் மாதிரி யாருன்னு சொல்லியிருந்தா நீங்க தான்ப்பா ஊத்தாப்பம்.
அவங்க சொன்னாங்க, எங்க அம்மா என்னை அப்படி வச்சுக்குவாங்க, எங்க அம்மா இப்படி கொஞ்சுவாங்கன்னாங்க. எங்க அம்மாவும் தான், நான்லாம் கிராமத்துல வளர்ந்த பொண்ணுதான், எங்க அம்மாவும்
நிறைவா நிறைவா.
தான் சொன்னாங்க, ஒரு டீ போட்டு கொண்டு வா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி, நானும் டீயை போட்டு எங்க அம்மாட்ட போய் கொண்டு போய் கொடுக்குறேன். அந்த டீக்குள்ள ஒரு ஈ விழுந்துருச்சு. எங்க அம்மா அப்ப என்னைய பார்த்து சொல்றாங்க, உனக்கெல்லாம் அறிவு இருக்கா, புகுந்த வீட்டுல இப்படி போய் டீக்குள்ள ஈய போட்டு கொடுத்தேன்னா எப்படி இருக்கும், புருஷன் உன்னைய புதன்கிழமை வீட்டுக்கு அனுப்பிடுவான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதே மாதிரியே புகுந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் அதே எங்க வீட்டுக்காரர் என்கிட்ட கேக்குறாரு, சாந்தி ஒரு டீ போட்டு கொண்டு வரையா அப்படின்னு கேக்குறாரு.
ம்.
நானும் டீ போட்டு கொண்டு போய் கொடுக்குறேன். அந்த ஈ தான் விழுந்துச்சோ அதோட சொந்தக்கார ஈ தான் வந்து விழுந்துச்சோன்னு தெரியல, அதே காப்பிக்குள்ள ஒரு ஈ வந்து விழுந்துருச்சு.
சரி
விழுந்தன்னையும் எங்க வீட்டுக்காரர் என்னையும் பாக்குறாரு, டீயும் பாக்குறாரு, ஈயும் பாக்குறாரு, டீய பாக்குறாரு, ஈய பாக்குறாரு, என்னைய பாக்குறாரு.
சரி. ஆ
எனக்கு வேற பயமாயி போச்சு. எங்க அம்மா வேற சொன்னாங்கல்ல, புகுந்த வீட்டுக்கு இந்த மாதிரி போட்டு கூட உன்னைய புதன்கிழமை வீட்டுக்கு அனுப்பிடுவான்னு.
ஆ. சரி.
அன்னைக்கு வேற புதன்கிழமை எனக்கு பயமாயிருச்சு, ஏதோ செய்ய போறாரு போலன்னு சொல்லி என்ன மாமா அப்படின்னு கேக்குறேன்.
இன்னைக்கு என்ன கிழமைன்னு பாருங்க எல்லாரும். ஐயா இன்னைக்கு புதன்கிழமைங்க. அட பாவிகளா.
அப்ப எங்க வீட்டுக்காரர் சொல்றாரு, ஏன் சாந்தி உன்னோட டீக்கு நான் தான் மயங்கிட்டேனா, இந்த ஈ கூட மயங்கிருச்சே அப்படின்றாரு. நாங்க செய்யற சின்ன சின்ன தப்ப கூட,
இன்னும் கொஞ்ச நேரத்துல எல்லாரும் மயங்கிருவாங்க இந்த பாயிண்ட கேட்டு.
நாங்க செய்யற சின்ன சின்ன தப்ப கூட எங்களை எப்படி எல்லாம் உற்சாகப்படுத்தி ஊட்டுறாங்கன்னு தெரியுமா அந்த புகுந்த வீட்டுக்காரங்க.
அருமை அருமை அருமை.
குடும்பம் நல்லா கும்முன்னு இருக்கணும்னா தமிழ்ல ஒரு வார்த்தை, ஆங்கிலத்துல ஒரு வார்த்தை, ரெண்டு வார்த்தை மட்டும் ஒரு பெண்ணுக்கு தெரிஞ்சா போதும் நடுவர் அவர்களே.
என்ன வார்த்தை?
அதாவது எங்க வீட்டுக்காரு வேலைக்கு போகும்போது சொல்லுவாரு, சாந்தி நான் போயிட்டு வரக்குள்ள இந்த பாத்திரத்தை விளக்கிருக்கணும், இந்த துணியை துவைச்சிருக்கணும், இந்த வீடை தொடச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லுவாரு. நான் எங்க மாமாட்ட சரிங்க மாமா சரிங்க மாமான்னு சொல்லுவேன். வேலை விட்டு வீட்டுக்கு வருவாரு, துணியும் துவைச்சிருக்க மாட்டேன், பாத்திரத்தையும் விளக்கிருக்க மாட்டேன். வேமா கோவமா கேட்பாரு, நான் உன்ட்ட என்ன சொல்லிட்டு போனேன், நீ என்ன பண்ணிருக்க அப்படின்னு கேட்பாரு. நான் சொல்லுவேன் சாரி மாமா சாரி மாமான்னு சொல்லுவேன். அவருக்கு வரும் பாருங்க கோவம், கடகடன்னு பாத்திரத்தை விளக்கு,
உடனே உடனே போய் ஒரு சாரி வாங்கிட்டு வந்து கொடுத்துருவாரு, அப்படித்தானே?
கடகடன்னு பாத்திரத்தை விளக்குவாரு, மடமடன்னு துணியை துவைச்சிட்டு வெளியே போயிருவாரு. இவங்க சொல்றாங்க புகுந்த வீடு அப்படி இருக்கும் இப்படி இருக்கணும். புகுந்த வீடு கண்ணாடி மாறிங்க. ஒரு சாதாரண கண்ணாடி முன்னாடி நீங்க போய் சிரிச்சா அது சிரிக்குது, நீங்க அழுதா அது அழுகுது. உங்க மேல குறைய வச்சுட்டு எங்க புகுந்த வீட்டை பத்தி நீங்க எல்லாம் பேசாதீங்க. எனக்கெல்லாம் கிராமத்துல சைக்கிள் கூட ஓட்ட தெரியாது சார். எங்க வீட்டுக்காரர் என்னை எப்படிலாம் உருவாக்கியிருக்காருன்னு தெரியுமா? ஸ்கூட்டர் ஓட்ட சொல்லுவேன், இடுப்பில் கையை போடுவேன், முன்னால் பார்த்து ஓட்டுன்னு பின்னால் மெல்ல கிள்ளுவேன், தூங்கி போனால் சம்மதம் தோசை நானே ஊற்றுவேன் அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்னையும் எங்களை பார்த்து பார்த்து செய்ய
இது உண்மையிலே பாட்டா இல்ல நீங்களா எழுதி பாடுறீங்களா? பாட்டா?
பாட்டு மேம்.
அப்படியா?
அதாவது இவங்க
எனக்கு என்னமோ இந்த பாட்டு இவங்க குடும்பத்துக்காண்டி எழுதியிருக்காங்கன்னு நினைக்கிறேங்க.
சொல்றாங்க பிறந்த வீட்டுல தூங்க போடுவாங்களா? உண்மைதான், பிறந்த வீட்டுல வெள்ளி செவ்வாய் தெரியாம கூட நல்லா தூங்க போடதான் செய்வாங்க. ஆனா எங்க புகுந்த வீட்டுல இருக்கிற பெண், இது உண்மையிலே நடந்தது நடுவர்களே. அதாவது தஞ்சை பெரிய கோயில் யாரு கட்டினது? தஞ்சை பெரிய கோயில் ராஜராஜ சோழன் கட்டினது.
ராஜராஜ சோழன். ஆமா.
அப்ப அவர் சொல்றாரு, பெரிய செல்வந்தர்களோட பங்களிப்பெல்லாம் இந்த கோயிலுக்கு விழுந்துருச்சு, சின்ன ஏழை பாளைகளோட பங்களிப்பு இந்த கோயிலுக்கு இருக்கணும்னு சொல்றாரு. அப்பனா செயற்குழு கூட்டத்தை கூட்டுங்கன்னு சொல்றாங்க. செயற்குழு கூட்டத்தை கூட்டுறாங்க. அப்ப சொல்றாரு, ஏழை பாளைகளோட பங்களிப்பு இந்த கோயிலுக்கு இருக்கணும்னு சொல்றாங்க. அப்ப என்ன செய்யலாம் அப்படின்னு கேக்குறாங்க. ஆடு மாடுகள்லாம் வாங்கி கொடுத்து அவங்க கிட்ட கொடுக்குறாங்க. இதை நீ வளர்த்துக்கோ, வளர்த்துட்டு இதுல வர்ற லாபத்தை எடுத்து நீ இந்த கோயிலுக்கு விளக்கு போடணும். அந்த கோயிலை சுத்தி அந்த ஊர்ல இருக்கிறவங்க ஒவ்வொருடைய பேரும் எழுதப்பட்டு விளக்கு போடப்படுகிறது. அப்ப மன்னர் வர்றாரு.
வந்துட்டு ஒரு விளக்கு மட்டும் எரியல. கோயில் நிர்வாகியை கூப்பிட்டு கேட்கிறாரு, எதுக்கு இந்த ஒரு விளக்கு எரியலன்னு. தெரியல மன்னா, 7 நாட்களாக இந்த விளக்கு மட்டும் எரியல அப்படின்னு சொல்றாரு. 7 நாட்களாக எரியலன்றாரு. இது யாருடைய விளக்கு பாருன்னு கேக்குறாங்க. எழுவத்தூர் மாறனுடைய விளக்கு. தேரை பூட்டுங்கள் அப்படின்னு சொல்லி தேரை பூட்டிட்டு காவேரி கரையின் ஓரத்துல போறாங்க. ஒரு குடிசை வீடு. அந்த குடிசை வீட்டுல எழுவத்தூர் மாறன் வெளியவா, எழுவத்தூர் மாறன் வெளியவான்னு கூப்பிடுறாங்க. வந்தனையும் ஒரு லேடி வர்றா அழுதுகிட்டே, தன்னுடைய பச்சிளம் குழந்தைய தோளுல போட்டுட்டு வெளியே வர்றா. ஏமா, உன்னுடைய விளக்கு மட்டும் 7 நாட்களாக எரியவில்லை, நீ சிவனுக்கு செய்யற அபச்சாரம் கிடையாது, அபச்சாரம் இல்லையா, நீ மன்னன் கட்டளையை மீறலாமா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. கேட்டனே அந்த பொண்ணு சொன்னா, ஐயா, 4 மாதங்களுக்கு முன்பு பெய்த மழை வெள்ளத்தில் ஆடு மாடுகள் எல்லாம் அரித்து செல்லப்பட்டன. அதை காப்பாற்ற சென்ற என்னுடைய கணவனும் வெள்ளத்தோடு அரித்து செல்லப்பட்டார். இரண்டு மாதத்திற்கு முன்பு பிறந்த என்னுடைய குழந்தையின் தாய்ப்பாலை விற்றுதான் இவ்வளவு நாள் நான் விளக்கு போட்டேன். 7 நாட்களாக என்னுடைய தாய்ப்பால் வற்றி விட்டது, அதனால நான் விளக்கு போட முடியல அப்படின்னு சொல்லி சொன்னான். அப்படியே மன்னனுக்கு மெய் சிலிர்க்கிறது. பெண் குலத்தின் விடி விளக்கே, இக்கோயில் இருக்கும் வரை என் பெயர் இருக்கும், என் பெயர் இருக்கும் வரை உன் பெயர் இருக்கும் சொல்லி இன்ன வரைக்கும் எழுவத்தூர் மாறனின் மனைவி வருகுநாள் தாய்ப்பாலில் விளக்கேற்றினாள் என்று அவருடைய பெயர் பொறிக்கப்பட்டுள்ளது. இது எங்கள் தாய்மைக்கு கிடைத்த வெற்றி அல்லவா நடுவர் அவர்களே? அன்றைக்கு கர்ணனை குந்தி தேவி ஆற்றில் விட்டாள். அதற்கு பின்பு காமராஜரை சிவகாமி நாட்டில் விட்டாள். கர்ணனை தேரோட்டி எடுத்துக்கொண்டான், காமராஜரை இந்த தேசமே எடுத்துக்கொண்டது. அதாவது வேலு நாச்சியாரும் ஜான்சி ராணியும் பிறந்த வீட்டுல இருக்கும் போது யாருமே பேர் வந்து பெறல. கண்ணகி பெயர் பெற்றது கோவலனின் மனைவியான பிறகு, சாவித்திரி பெயர் பெற்றது சத்தியவானின் மனைவியான பிறகு, செல்லம்மாள் பெயர் பெற்றது பாரதியின் மனைவியான பிறகு. எனவே நடுவர் அவர்களே, இன்றும் என்றும் என்றென்றும் பெண்களை பெருமைப்படுத்துவது புகுந்த வீடே, புகுந்த வீடே, புகுந்த வீடே.
வா.
வெள்ளிக்கு பிறகு சனி, ஜெயிக்க போறது எங்கள் அணி என்று சொல்லி எனக்கு பேசுவதற்கு வாய்ப்பு கொடுத்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உடையில உடையில என் பட்டிமன்றத்தையும் கொஞ்சம் பார்த்திருக்கீங்க போலயே. அப்பப்ப என் ஸ்கிரிப்டும் கொஞ்சம் வருது, பரவாயில்ல. ஆனாலும் பேசுற வார்த்தையை ரொம்ப ஆணித்தரமாக பேசியிருக்கிறாங்க. சாந்தின்னு ஒண்ணு நான் கூட ரொம்ப சாந்தியா பேசுவாங்கன்னு நினைச்சேன். ஆனா அட்டகாசமாக பேசியிருக்கக்கூடிய சாந்தி ரவிச்சந்திரனுக்கு ஒரு பெரிய அரங்கு நிறைந்த கைத்தறல் கொடுத்து 5 நிமிடத்தில் தீர்ப்பு. உண்மையிலே இந்த 6 பேச்சாளர்களும் நாங்க நல்லா பேசணும் அப்படிங்கிறத விட நீங்கள் நன்றாக ரசித்தீர்கள். virudhunagar ரசிக பெருமக்கள் நன்றாக ரசித்தீர்கள். அதனாலதான் எங்களால நன்றாக பேச முடிந்தது. அதுதான் நிதர்சனமான உண்மை. 5 நிமிடத்தில் தீர்ப்பு. பிறந்த வீடா புகுந்த வீடா?